கடுகளவு நிலத்தை உழுது கடுக்க போல கடலை போட்டு கண்ணு பொறுக்காம பெருச்செலி வந்து கொறிச்சி மிச்சமான கடலைக்காய ஒலத்தி எடுத்தியே, அம்மா ஒலத்தி எடுத்தியே. எள்ளு விதைச்சா எரிஞ்சி போகும்னு சோளத்தை விதைச்சியே. சொல்லு கடங்காம கோழிங்க வந்து கொத்தி தின்னும் போதே கண்ணு கலங்குறியே, தாயே கண்ணு கலங்குறியே. கடுகளவு நிலத்தை உழுது கடுக்க போல கடலை போட்டு கண்ணு பொறுக்காம பெருச்செலி வந்து கொறிச்சி மிச்சமான கடலைக்காயை ஒலத்தி எடுத்தியே, தாயே ஒலத்தி எடுத்தியே. கொள்ளு விதைக்க உழவு சரியில்லை, கொடிய ஓடுதம்மா. உளுந்து போட்ட மண்ணு புழு போல செடி முளைக்கும் போது செதிலு அடித்து போகுதே, மனம் பொறுக்கல தாயே. மல்லு கட்டி பயிர் வளர்த்தா மானம் பொறுக்கலையே. மல்லு கட்டி பயிர் வளர்த்தா மானம் பொறுக்கலையே. மல்லு கட்டி பேச போன வித்தை நடத்துதே, வானம் வித்தை நடத்துதே. அட கண்ண கட்டி பேச போன கதை சொல்லுதுங்க, காற்று கதை சொல்லுதுங்க. வாயை கட்டி நடந்து போன வழி மறித்ததே தாயே, உன்னை நினைக்கின்ற மழை மேகம் இப்போ பயிருக்கு ஈடில்லை, கொட்டும் மழைக்கும் கோபம் இல்லை. பாழப்போன பயிர் வளர்க்க தாயே நீ படும் பாடு கொஞ்சம் இல்லை. சொல்ல வார்த்தையால முடியவில்லையே தாயே, சொல்ல வார்த்தையால முடியவில்லையே. கடுகளவு நிலத்தை உழுத்து கடுக்க போல கடலை போட்டு கண்ணு பொறுக்காம பெருச்செல்லி வந்து கொறிச்சி மிச்சமான கடலைக்காயை ஒலத்தி எடுத்தியே, தாயே ஒலத்தி எடுத்தியே. எள்ளு விதைச்சா எரிஞ்சி போகும்னு சோளத்தை விதைச்சியே.
சொல்லு கடங்காம கோழிங்க வந்து கொத்தி தின்னும் போது கண்ணு கலங்குறியே, தாயே கண்ணு கலங்குறியே, தாயே கண்ணு கலங்குறியே.